கொடுத்தவன் யாரு, எடுத்தவன் யாரு, நமக்கு அடுத்தவன் யாரு? கொடுத்தவன் யாரு, எடுத்தவன் யாரு, நமக்கு அடுத்தவன் யாரு அப்படின்னு நமக்கும் தெரியாது, நம்ம சுற்றி உள்ளவனுக்கும் தெரியாது. அப்படியே அந்த நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கும் தெரியாது, நம்ம சுற்றி உள்ளவனுக்கும் தெரியாதுங்கிற நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் நம்ம கோவப்பட வேண்டியதோ வருத்தப்பட வேண்டியதோ இல்லை. கோவப்பட்டு என்ன நடக்க போகுது, வருத்தப்பட்டு என்ன நடக்க போகுது? ஏன்னா எடுத்தவனையும் தெரியாது, கொடுத்தவனையும் தெரியாது, நமக்கு அடுத்தவனையும் தெரியாது. அப்படி தெரியாமல் இருக்கிறதுல நம்ம கோவப்பட்டு வருத்தப்பட்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு நடக்க போவது ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் அழகாக சொல்லியிருக்காங்க, எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்க போகிறதோ நன்றாகவே நடக்கும். இதுதான் நம்பிக்கை. நம்பிக்கையை ஊட்டுவதற்காக அழகாக சொன்ன அற்புதமான கீதை வார்த்தை தான், எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்க போகிறதோ நன்றாகவே நடக்கும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காங்க. இவற்றையெல்லாம் உணர்ந்துக்கிட்டு நம்ம அமைதியாக போனால் நமக்கு நிம்மதி, இருக்கிற காலமும் நிம்மதியாக இருக்கும். மேலும் நாம் இதில் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு. ஒன்றுமே கொண்டு வரல, சும்மா வந்த சும்மா போற, அதில் என்ன உனக்கு வருத்தம், துக்கம், போக்குவரத்து ஒன்றுமே கிடையாது. எதை கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, இது உனக்கு உள்ள பொறுமையை ஊட்டுவதற்காக கீதையின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டது. அதனால் இதையெல்லாம் உணர்ந்து நம்ம அமைதியாக நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த வாழ்க்கை இன்பமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இதை உணர்ந்துக்குங்க. உணர்ந்துக்கிட்டிங்கன்னா நமக்கும் நல்லது, நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கு நல்லது. ஏன்னா எடுத்தவன் யார், கொடுத்தவன் யார், நமக்கு அடுத்தவன் யாருன்னு நமக்கே தெரியாது. அப்போ நம்ம சிவனேன்னு இருக்கிறது தான் நல்லது.
சிவனேனு இருமனமே ஆகுவது ஆகும் காலத்தில் ஆகும். சிவா திருச்சிற்றம்பலம்.